நான் ஏன் கெட்டேன்?
நாளைக்கு காலையில இதே கோயில் கீழே ஒரு டால் போட்டு பக்கத்துல உக்காந்துக்கோ.
நாளைக்கு காலையில இதே கோவிலாண்ட டவுன் போட்டு பக்கத்துல உட்காந்துனே என்ன வசதி?
நல்ல வாசலு. உங்க அம்மா தாலியா இருக்க பொறுமைட்டா பாவிய. அது நல்லா ஸ்டார்ட் பண்ணி போய் அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண பத்து பேரும் தோசுக்கிறேன். ஆசைப்பட்டு வேன் சீட்டு கூட வர முடியல.
ஏய், நீ ஆசைப்பட்டு வேன் சீட்ல ஏன் உட்கார்ற?
ஓ ஆ ஆ நீ சீட்ல அமைக்கணும் வா, நான் நினைச்சு வந்துக்கிறேன்.
ஏன் அப்படியே நின்னுக்கிறே வா. அடடடடடட.
ஏய் என்ன பேசுறா? என்னடா பேசுற? பார்த்தா என்ன பேசுற? வாய் தர்றா, பார்த்தா வாய் தர்றா.
பேசுறா.
மொத்த சோத்து மோடிக்கு அந்த வக்கால ஒழுங்காச்சு போடா. நான் மறிக்க பார்த்தா மறிக்கிறேன்னா டேய் முட்டியா கொடுத்து வந்தடா பொட்ட. இன்னும் மறிக்கிறேன் நாலு மூணு நாலு முட்டைப்பா. அந்த தெய்வம் அடிக்கும், வெட்டும், கொலை பண்ணும், என்னை சாவடிக்கும்.
ஏய் ஏய் ஏய்,
நீ யாரா கேட்கறது? அந்த தேவடியா பையன் அடிக்கிறேன்னு என்னங்க நான் உன்னாங்க சொன்ன தேவடியா பையனா?
எந்த செவடியா பையன்? நான் செவடியா பையன். நானு
நான் உன்னை தேவடியா பையன் சொல்ல தேவடியா பையா?
செவடியா பையன் சொல்ல செவடியா பையன்.
ஐயோ எனக்கு என்ன உன்னை பார்த்தா உன்னை சொல்ல தேவடியா பையன் அப்படின்னு நான் சொல்லல.
டேய் டேய், யார் செவடியா பையன் சொல்ல செவடியா பையன்? யாரா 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 யார்? யாரு?
இப்ப கால் மேல அடியா போய் வந்தா லூசா போட்டுருப்பானா?
ஏய் லூசில்ல மென்டல,
ஏன் இந்த ஓடி போடுங்க, மூக்கு காய்ச்சி போடுவோம். ஏன் இந்த ஓடி போடுங்க.
நான் மென்டல, நான் லூசு, நான் பைத்தியம்.
ஆ ஆ கரெக்டா ஓத்துக்கிறேன். பத்தா பத்தா தொடங்கிக்குதா கூட சீக்கிரம் அனுப்பிடுவேன். கீழ்பாக்கம்.
ஏய், எங்க போறேன்?
ஓ கீழ்பாக்கம்.
கீழ்பாக்கம்.
ஆமா ஆ ஆமா ஆமா.
நான் மென்டல, நான் லூசு, நான் பைத்தியம்.
I am gentleman, I am gentleman.
ah, நீ ஜென்டில்மேன், நான் மென்டல் மேன் நானு.
ஐயா யாஜமா, நீங்க அடிக்கிற அடி ஒவ்வொரு அடியும் இப்படி பாருங்க.
ஏய் ஏய் ம்
அடிக்கிற அடி ஒவ்வொரு அடியும்
ஏய் டேய் டேய், நான் அடிக்கிற வர்ற அதை சொல்றேன் பாரு, மயிர் சமானமான.
ஐயோ ஐயோ விரும்புன்னு சொல்றாரு.
அப்ப நான் அடிக்கிறது மயிர் சமானம் தானா?
இல்ல வீர் சொல்றாருப்பா, வீர் சொல்றாரு.
ம்
நீ மயிரான் வீர் சொல்றாரு.
அப்ப நான் அடிக்கிற அடி ஒரு ஒரு அடி உன் மயிருக்கு சமானம்.
பூ
ஏய், என்ன மயிறு சொல்றியா? மயிருக்கு சமானம் சொல்றியா?
சத்தியமா சொல்றேன், என்னை அடிக்கிறவன் தான் குளிர் ஜுரத்து சாகணும்.
ஏய் ஏய், உன்னை அடிக்கிறவன் குளிர் ஜுரம்.
ஆமா ஆமா, இந்த இந்த ஊர்லன்னு சொல்றேன்.
ஏய், அட்டே.
கம்பெனில பதினாறு பேரு.
ஏய், உம்மால அப்படியே அந்த எலும்பு அப்படியே நுறுக்கிடுவான் அப்படியே அங்க.
எலும்பு நுறுக்கிறது பத்தி நீ பேசாத, நீ பேசாதுங்க.
ஏய், ஏன்?
அதுக்குன்னு பிறந்தவங்க நம்ம ஊர்லயும், நம்ம கம்பெனில தென்னம்பிட்டு வேலை நம்ம கம்பெனி கதாநாயகன் தெரியலையா?
யார் அது? யாரு? ஏய், தென்னம்பட்டு வேலாயுதம் கம்பெனி கதாநாயகன்.
ஆ ஆமா.
அவர் எலும்பு நுறுறது பெரிய விஷயமா?
என்ன என்ன என்ன
எப்படியா புள்ள வேகத்துக்கு கத்துக்கிட்டு நீங்க நடுமுது ஓடுக்குண்டா நீங்க.
ஆ
நானு
நீ கம்மிர் வாய், நான் பேச கம்மிர் வாய். பாத்தியா தமிழ் வர மாதிரி இருக்குமா? அன்னைக்கு சும்மா கையை தம்பு தான் முச்சான்.
ம்
ஒரு வாரம் கை தூக்க முடியாது அப்படின்னு நம்ம எப்படியா சின்னவன் இப்படி ஆ இதே மாதிரி இதே மாதிரி தாச்சுனா நம்ம கம்பெனில பதினாறு பேரு, என்னை தவிர பாஞ்சு பேருக்கு சத்தியமான உடம்பால் வச்சு தான் சாவுவேன்.
யாரியா? உடம்பாளி நீ வைக்க போற நீ.
ஆமாங்க, உங்களை வண்டியில ஏற்றி போவாங்க சொர்க்க ரத்தத்துல, நான் பின்னாலே ஏற்றி வரும் பாஞ்சு பேருக்கு.
ஏய், பாதி வரை
ஆமா.
ஏய் ஏய் ஏய், என்ன அங்க என்ன சுத்திங்கிறாங்க?
என்னடா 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 ஏன் ஜாகுரி எங்க ஆளு எங்க ஆளு.
உன் சௌகரியம், உங்க ஆளு, உங்க ஆளு.
ஆமா,
ஓம்.
அப்படியே நிறுத்திக்கோ, என் புடிச்ச தலை கொண்டு நடப்பு. நானு நாக கடிக்கிறேன், பெல்ல மாடுறேன், நான் கீச்சிட்டேனா?
ஏய், ஆடினேன் முன்பாக வரக்கூடிய நீ ஏன் இவ்வளவு கால தாமதம்?
இது ஸ்டீல் பாடி. ஆ நான் வந்துட்டேன்.
நீ வந்துட்ட.
அவன் எங்க?
அவ எங்க?
அச்சான் அச்சான்.
மாமா வந்துட்டா உன் மேல துரும் படாதா போட்டா அவனை அப்படியே ஜூஸ் பண்ணிடுறா.
அட உங்க அம்மா தாயில நீ வந்துட்டானே துறமா அடிக்கிறான்.
ஐசானியா நான் சொல்லியா கனியா உனக்கு பொங்கல் பொங்கல் தான் உங்க அதை கந்தலு ரெண்டா கீசிடுவேன், உன்னை ரெண்டா கீசிடுவேன், அப்படியே கும்பிக்கிடுவேன், அப்படியே ஜூஸ் எடுத்துருவேன்.
அடிப்படா. ஏய், நீ என்னடா? டேய் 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 டேய், பொங்கல் வர ஒண்ணு நாளைக்குது. யாரு? ஆ ஆ ஆ, அட
போலாத பொறி பையன் ஐசானியா.
என்ன பண்ணுவானோ
அடிப்ப.
அவன் யாரு?
யாரு?
என் மச்சான், நான் மாமன்.
மச்சான். ம், ஏய்,
ஏன் எதிர அடிக்கிறியா? இப்படியா பார்க்கலாம்.
அட கம்முனாட்டு
இப்ப
ஆள் தெரியாது பேசிக்கிறேன்,
என்னடா செய்வ?
உன் தலை போடுறான்பா.
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
ஏய், யாரு?
பெரிய ரவடி பொல்லாத பொறி பையன்.
உலக பொறுக்கு.
யோ
ஏய்,
வானடா, டே வானடா,
நீ ஏன் மீச சாமியா இருந்தா, நீ ஏன் உங்க ஒப்பனு போறா?
நாடகம் அப்புறம் பொறுத்தாண்டா.
மூணாம் தேதி கூட நான் அடிச்சு சாவடிச்சுக்கோண்டா.
அடியா
அடியா.
அடா கம்மினாட்டு
கோழி உண்டா கோழி உண்டா உண்டா இருந்தா.
வெடிக்கால் தானே இருக்குதுண்ணா. ஆ உடனே கட்டிட்டாங்க.
ஏய் அப்படியே ஊருக்கு ஊரு கோழி கேட்டா வாங்கி முடுங்க எல்லாம்.
ஓ கோழி நாங்க எங்க கேக்குறோம் ஐயா?
இந்த வருஷம் தான் கோழி, அடுத்த வருஷம் கோழியே கிடையாது.
ஐயா நாங்க எங்க கேக்குறோம் கோழி?
ம் ம்
ஊரு முன்ன அங்கே தான் வேப்பிலையும் கோழி பிடிச்சி அந்த கட்டி வச்சுக்கிறாங்க.
அடுத்த வருஷம் சொல்றா.
ஐயா இந்த வருஷத்தாலும் முடிஞ்சு போச்சு.
ம்
அடுத்த வருஷம் ஒரு ஒரு ஆட்டு கடை இருக்குது.
ஏய் ஆடி மாசம் கடை தாண்டா.
இது பொல்லாத ஆயுதம், மோசமான ஆயுதம்.
என்ன ஆயுதா என்ன ஆயுதா?
ஐயா மதி முடி இருபத்தஞ்சு கிலோ கொட்டை புள்ளையா கொட்டை.
ஆ என்ன கொட்டுமா?
ஐயோ ஐயோ ஐயோ, முதலுக்கே மோசம், முதலுக்கே மோசம்.
என்ன என்ன போட்டோம் போட்டோம்.
என்ன போட்டோம்?
அதை வச்சு என்ன பண்ண போறா?
அட பாவியே, இத நம்பி ஒன்பது ஜீவங்க, இத ஒன்பது.
ஆ
ஐயோ,
அந்த ஒன்பது ஐயா நான் பாத்துக்கிறேன்.
நான் பொல்லாத கொல்லி பாயிண்டா நான் பிராடு எனக்கு சொல்லி சொல்லி அடங்காத பேசுறியா? கை ஓடிப்பான், காலை ஓடிப்பான், மூஞ்சி ஓடிப்பான்.
என் கால் மேல இருந்துச்சுடா.
ஏடா யார் மாதிரி யார் அடிக்கணும் யாரா தெரியுமா?
இன்னைக்கு ஒண்ணு ஒன்பது.
ஆ ஒன்பது.
கார் ஒன்பதா?
இவர் ஒன்பதுரா? எட்டு ஏழு ஏழு எட்டு ஒன்பது அத்து எட்டு அத்து எட்டு
ஆ
ஏய் ஏய், யார் ஏழு?
ஆயிடா. என்னது ஐயா
யார் ஏழு? ஏய் ஏய் யார் ஏழு?
இப்போ என்ன ஆகி போச்சு? ஆயிரம். அவன் ஏழு, நான் எட்டு, நீ ஒன்பது.
இவன் ஏழு, நீ எட்டு. ஏய்
கரெக்டா இல்லை பண்ணா?
நான் ஒன்பது.
சரி இல்லை இல்லை ரைட்டு இப்படி வரேன். நான் ஏழு, அவன் எட்டு, நீ ஒன்பது.
ஏழு எட்டு,
நான் வாட்டேன். சரி என்ன வாப்ப
கடைசியில் எல்லாம் ஒன்பது. யார் ஒன்பது இப்போ?
இப்போ க இப்போ கரெக்டாக நீ தான் ஏழு ஏழு எட்டு.
சரி, ஏழு எட்டு. டேய் நான் என்ன?
முந்தா இவ்வளோ நீட்டாக விடாத.
ஊராம் புண்ணிய வராம் உள்ளுக்கு கிட்டா நாலு கூட்டு வண்டி காரமல்ல.
பத்து ரூபாய் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
யாரு?
ஐயா மலையனூருக்கு போற
மலையனூர் போயிடு, நல்ல வசூல்.
மலையனூர்.
அமாசி அமாசிக்கு போ.
ஏ ஏய்
போமா சும்மா போவாத. ஒரு இரநூத்தி ஐம்பது பழம் ஏற்று முடு.
இருநூத்தி ஐம்பது என்ன பழம்?
எலுமிச்சை மாயா.
எலுமிச்சை பழம்.
ஆமா, பெரிய பெரிய வசதி பட்சம்லாம் வருவாங்க.
ஏய் சரி, எல்லாரும் உங்க ஊரு.
கார்ல பஸ்ல லாரில வருவாங்க. கேட்ல நின்னுக்கோ.
ஏய்
ஐயா அப்படி நில்லு.
இங்கயா?
ஆ நின்னுக்கிறேன்.
சரி, ம்
சும்மா போகக்கூடாது. அப்படி வந்து நிற்கிறியா உடனே அப்படின்ற உடனே எலுமிச்சை மாய்ச்சா எடுக்கிறேன்.
எடுத்துக்கிறேன்.
எடுத்து என்ன பண்ற?
ம்
குடியா
நூறு ரூபாய்ப்பா, நூறு ரூபாய்.
என்னப்பா
பாயம் வாட்டின குடியா.
பழமா?
டேய் யாரு கேட்குறா? யாரு கேட்குறா?
ஏய், என்கிட்ட கேக்குறியா நீ?
நீ அது போல போய் கேளு. ஐயா பாயத்தை வச்சு அப்படி கேளு.
டேய் டேய் துட்டியா?
நம்ம வாணி கம்பெனி மாரி இன்னும் ரெண்டு கம்பெனி கட்டலாம்.
டேய் டேய் யாரு கேட்குற துட்டியா? யாரா?
நான் எங்க பூரா அங்க கேட்க சொல்றேன்.
இல்லை அவர் அவர் தான் கேட்குறான்னு பார்த்தேன்.
டேய் என் பாயத்துக்கு அவரு எடுத்து முடிவாரு.
என்ன இல்லை சில்லற அவர் கையில் கிடையாது, மொத்தம் நூறு ரூபாய் கற்று கத்தே இருக்கிறா.
ஆ
ஐயா ஐயா அதுதான் காரணம். ஓடு அந்த பக்கம் போயா.
அது வேணா சொல்லுங்க.
ஏய், ஆடு திரும்ப நாட்டை சுத்தி பார்ப்ப வணக்கம்.
கேட்டோம்.
வணக்கம்.
ஆமா
இந்த நாட்டை சுத்தி பார்த்து விட்டோம்.
பார்த்துட்டோம்.
எனக்கோ தண்ணீர் தாகம் அதிகமாக இருக்கிறது.
வாக்காடியோ வாக்காடியோ அங்கே கோயிலான அந்த சாப்பிட்டுமா அப்போ சொல்லுங்க கூட பரவாயில்லடா. இன்னத்துக்கு அக்கா என்னது கடை சாத்திருப்பாங்க. பிளாக்கில் கேட்க போனால் இரநூறுபா ஆகுமே. ஆ தண்ணி சாப்பிட்னாலும் இரநூறுபா ஆகுமே.
ஏய் ஏய், எந்த தண்ணி கேக்குறீங்க நீங்க?
நீ தண்ணி சாப்பிடணுன்ற பிளாக்கில் வாங்கினா இரநூறுபா ஆகுமே.
ஏய், அந்த தண்ணியா சொல்றாங்க?
என்ன வேற என்ன தண்ணியா?
தண்ணீர் தாகம் அதிகமாக இருக்கிறது.
குளக்கரைக்கு சென்று
சரி சரி.
அதோ தெரிகிறது பொற்தாமரை குளம்.
ஆமாங்க சென்று
அந்த பொற்தாமரை குளம் வரை சென்று நாம் மூவரும் நீர் அறிந்து விட்டு பிறகு மன்னரை சந்திக்கலாம்.
பிறகு சந்திப்போம். போ.
இன்னொருவன் எதனை?